ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. உடனே பரமேஸ்வரனுக்கு தம் புத்திரனை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் மேலிட்டது. அவர் அந்தப்புரத்திலிருக்கும் பார்வதி தேவியிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் தன் மாளிகையிலிருந்து உடனடியாக புறப்பட்டு ஸ்கந்தகிரியை நோக்கிச் சென்றார். அங்கே தன் பால்ய வயது நண்பர்களோடு வெகு மும்முரமாக விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்த குமாரனை சிவபெருமான் தம் மூன்று விழிகளினாலும் நீண்ட நேரம் உற்று பார்த்து கொண்டேயிருந்தார். அப்படி பார்த்தும் அவர் மனதிலுள்ள ஆவல் தீரவில்லை. அதனால் அவர் முருகனின் அருகில் விரைந்து சென்று அக்குழந்தையை தம்முடைய கரங்களினால் தூக்கி எடுத்து முத்தமழை பொழியலானார். தம் மார்போடு சேர்த்து இறுக அணைத்து மகிழ்ந்தார். பாலமுருகனும் உற்சாகப் பெருக்கோடு தன் தந்தையின் தோள்களில் அழகாக சாய்ந்து கொண்டார். அச்சமயம் சிவபெருமான் அளவில்லாத ஆனந்த வடிவினராகவும் தமது குமாரனுடைய அங்க அவயங்களைத் தொடுவதில் ஏற்பட்ட மகிழ்ச்சி பூரிப்பிலும் வெகுவாக திளைத்திருந்தார். பிறகு அவர் திவ்ய விமானத்தில் ஏறியமர்ந்து கொண்டு தன் மகனின் வனப்பான தேகத்திலுள்ள ஒவ்வொரு அங்க அவயங்களையும் தாமரை புஷ்பம் போல் மென்மையாக தம் கரத்தினால் தொட்டு பார்த்தார். முருகனின் கன்ன கதுப்புகளில் முத்தமிட்டபடியே அவர் தம் குமாரனிடம் நயமாக பேச்சு கொடுத்தார். என் அருமை குமாரா, என்னுடைய கட்டளையின்படி நான்முகனை சிறையிலிருந்து விடுதலை செய்துவிடு. உலக சிருஷ்டித் தொழிலுக்கு இடையூறு எதுவும் ஏற்படாமல் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நம்முடைய முதல் காரியமே உலகை சிருஷ்டிப்பதுதானே. அதற்கு இடையூறு வரும்படி நாமே செய்யலாமா? சிவபெருமானின் இத்தகைய வார்த்தைகளைக் கேட்ட பிறகும் கூட முருகப்பெருமான் மனம் தளர்ந்து பிரம்மதேவனை சிறையிலிருந்து விடுதலை செய்யவில்லை. அதனால் தன் மகனின் மீது தந்தைக்கு அடங்கா கோபம் ஏற்பட்டு விட்டது. அச்சமயம் அவருடைய உள்ளத்தில் வாத்சல்யம், கோபம் இவ்விரண்டும் ஏக காலத்தில் கிளர்ந்தெழுந்தன. அந்த மனதில் முதலில் ஆக்கிரமித்து கொண்டிருந்தது புத்திர வாஞ்ஞைதான் என்றாலும் அதன் பிறகு முளைவிட்டிருந்த கோபமே அதிக சக்தி வாய்ந்ததாக உருவெடுத்தது. கோபத்திற்கு கட்டுப்பட்டு விட்ட மகாதேவன் தன் குமாரனை நோக்கி, குழந்தாய் முருகா, உனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. அதனால்தான் இப்படி என் வார்த்தையையே தட்டி நடக்க முயல்கிறாய். என் உத்தரவுப்படி நான்முக பிரம்மனை சிறையிலிருந்து விடுவித்து விடு. இவ்வாறாக உன்னிடம் நான் சற்று முன்பாக அனுப்பி வைத்த நந்தி தேவனையும் நீ அலட்சியப்படுத்தி திருப்பி அனுப்பிவிட்டாய். ஆனால் இனியும் அப்படி இருப்பது நல்லதல்ல. பிரம்மாவை உடனடியாக விடுதலை செய் என்று கூறினார். தந்தையின் ஆக்ஞைக்கு கட்டுப்பட்ட முருகனும் தன் கணாதிபர்களைக் கொண்டு பிரம்மதேவனை அழைத்து வரச் செய்து அவருக்கு விடுதலையை அளித்தார். அதைக் கண்ட சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்தவராக தம் குமாரனை கட்டித் தழுவி உச்சி முகர்ந்து அவனை தமது மடி மீது உட்கார வைத்து பிரம்மதேவனை சிறையில் அடைத்து வைத்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு பாலமுருகன் தன் தந்தையை வணங்கி நமஸ்கரித்து கை கூப்பியவராக, தந்தையே, நான் என் தோழர்களோடு உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருந்த போது பிரம்மதேவன் என்னை சிறிதும் மதிக்காமல் அலட்சியத்தோடும் திமிரோடும் உங்கள் மாளிகைக்குள் சென்று வெளியே வந்தார். அந்த பிரம்மாவை நோக்கி, நீ யார்? உன்னுடைய தொழில் என்ன? நீ தங்குமிடம் எங்கே இருக்கிறது? நீ எதுவரையிலும் படித்திருக்கிறாய் என்று நான் இகழ்ச்சியாகவே கேட்டேன். உடனே பிரம்மனும் தான் யார், தன்னுடைய தொழில் என்ன என்பதை பற்றிய விவரத்தையும் தனக்கு 18 வித்தைகளிலுமுள்ள தேர்ச்சியை பற்றியும் என்னிடம் பெருமையாகச் சொன்னார். உடனே நான் மறுபடியும் அவரை நோக்கி வேதங்களுக்கு ஆதியாகிய உயிரெழுத்தையும் அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு பொருள் என்ன என்பது பற்றியும் அவரிடம் விளக்கம் கேட்டேன். ஆனால் பிரம்மாவோ அதற்கு தவறான விளக்கத்தையே அளித்தார்.
மகா மந்திரமாகிய பிரணவத்திற்கு சரியான பொருளைக்கூட கூற முடியாமல் மாறான பொருளைக் கூறிய காரணத்தால் நான் அவரை சிறையில் அடைத்து விட்டேன் என்று கூறினார். உடனே சம்போ மகாதேவன் மகிழ்ச்சிப் பெருக்கோடு தன் மைந்தனின் இரு கன்னக் கதுப்புகளிலும் முத்தமிட்டு, முருகனே, அந்த பிரணவப் பொருளை தேவர்கள் முன்னிலையில் நீயே கூறு பார்க்கலாம் என்றார். ஆனால் பாலமுருகனோ தம் பிதாவை நமஸ்கரித்து, அப்பா, பரம ரகசியமான அதன் உட்பொருளை தேவர்களுக்கு முன்பாக நான் எப்படி தெரிவிப்பேன்? மேலும் ஜகத்குருவான தங்களின் முன்னிலையில் நான் எப்படித்தான் அதை செய்ய முடியும்? புத்தியுள்ளவன் குருவை வெளிப்படையாக புகழ்ந்து கொண்டாட வேண்டும். ஆனால் மந்திரத்தையோ வெகு திறமையோடு ரகசியமாக மறைத்து வைத்திருக்க வேண்டும். இதுதான் நியதி. இம்மாதிரி செய்யாதவன் ரௌரவம் என்ற நகரத்தையே முடிவில் அடைவான். இது தாங்கள் விதித்துள்ள விதிமுறைதான். இப்படிப்பட்ட தங்களுடைய கட்டளையை உலகத்திலுள்ள மானிடர்களோ தேவர்களோ அசுரர்களோ ஒருவருமே மீற முடியாது என்று கூறினார். அதை கேட்டதும் பரமசிவனும் தன் மகனை அணைத்து மகிழ்ந்து தம் மடி மீது உட்கார வைத்து கொண்டு, குழந்தாய், அந்த பரம ரகசியமான பிரணவத்தின் உட்பொருளை என் காதில் ரகசியமாகச் சொல். இதை கேட்க நான் ஆவலாக இருக்கின்றேன் என்று கூறினார். உடனே கந்தவேலனும் தம் தந்தையை மகிழ்ச்சியோடு மனதால் வணங்கி அவருக்கு பிரணவத்தின் உட்பொருளை பரம ரகசியமாக தனிமையில் உபதேசம் செய்தார். அதை கேட்டு தெரிந்து கொண்ட மகாதேவனும், ஆமாம், பிரணவத்தின் உட்பொருள் இதுதான். வேதத்தில் சுப்பிரமணியோம் என்று கூறியுள்ளபடி நீயும் சதாசிவோம் என்று கூறியுள்ளபடி நானும், ஆக நாம் இருவருமே அதன் பொருளாக அமைந்திருக்கிறோம். இவ்வாறாக பொருளை இந்த உலகத்தில் யார் அறிந்துணர்கிறார்களோ அவர்கள் எனக்கு நிகரானவர்களாக ஆகிறார்கள். சர்வ வேதாந்த விஞ்ஞானிகளினால் நிலைத்த புத்தி அடைந்த சாதுக்களுக்கும் சுத்த சத்வகுணமுள்ள சந்நியாசிகளுக்கும் இந்த பிரணவத்தின் உட்கருத்தை உணர்ந்து கொள்வதே பரபிரம்மத்தை அடைவதற்கு உரிய முக்கிய கருவியாகும் என்றார். பிறகு அவர், புத்திரனே, குமாரனே, பிரணவ மந்திரத்தின் திவ்யமான கருத்து உன்னால் கூறப்பட்டிருப்பதை பதவி கர்வத்தில் அமிழ்ந்திருக்கும் அந்த பிரம்மாவால் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அவன் மட்டுமென்ன, தியானத்தால் தீவினைகளைப் போக்கிக் கொண்ட தவசீலர்களால் கூட அந்த பிரணவத்தின் உட்பொருளை எளிதில் உணர்ந்து கொள்ள முடியாது. என்னுடைய அருள் பெற்ற பக்தர்களால் மட்டும்தான் அதை அறிந்து கொள்ள முடியும். மகனே, நீ உண்மையில் என்னுடைய ஆத்மாவாக அமைந்திருப்பதால் அத்தகைய அதியற்புதமான பிரணவத்தின் அர்த்தத்தை அறிந்து வைத்திருக்கிறாய். முனி சிரேஷ்டர்களிலும் அகத்தியர் ஒருவரைத் தவிர இதன் உட்பொருளை அறிந்து கொள்ளும் தகுதி வேறு யாருக்குமே இல்லை. ஆகையால் என்னுடைய ஆக்ஞையின் பேரில் இந்த பிரணவத்தின் அர்த்தத்தை அந்த அகத்திய மாமுனிவருக்கு நீ தெளிவாக உபதேசம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக அந்த வித்தையானது பரம்பரையாக விட்டு போகாமல் என்றும் நிலைத்து நிற்கும். குமாரனே, அந்த அகத்திய முனிவரே உனக்கு பிரதம சீடனாக இருப்பார். உன் மகனைப் போலவே அவரை நீ காத்து வர வேண்டும் என்று கூறிவிட்டு தம் வாசஸ்தலமான கைலாயத்திற்கு திரும்பிச் சென்றார். கைலையங்கிரியிலுள்ள தம் மாளிகை அந்தப்புரத்தை அடைந்ததும் அவர் தம் பத்தினியான பார்வதி தேவியை அன்பு பெருக்கோடு கட்டித் தழுவி தம் மடி மீது அமர்த்தி கொண்டு அவளிடம் முருகனுக்கும் பிரம்மாவுக்குமிடையே நடைபெற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் விளக்கமாக கூறி அகம் மகிழ்ந்தார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.